Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா karuveppilai podi sadam. இந்த பார்த்திங்கன்னா நம்ம பொடி செஞ்சு அதுக்கப்புறம் சாதம் செய்ய போகிறோம். இந்த பொடி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை வடித்த ஃப்ரெஷ்ஷான சாதத்துலையும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மாதிரி இந்த மாதிரி சாதமும் செஞ்சுக்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பொடி அரைக்கிறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். அதை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு பாருங்கள், லைட்டாக சூடேறிடுச்சு. இப்போது நம்ம கடலைப்பருப்பு எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். இப்போ பருப்பு பாருங்கள் நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசமும் வருது. இப்போ நான் கடலைப்பருப்பு எடுத்து அதே கப்பில் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இதை போட்டு ஜஸ்ட்டு ஒரு சூடு மட்டும் படுத்திக்கலாம். இப்போ இது சூடு ஏறிச்சு. நானும் இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் போடுறேன். நான் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகாய் வறுபட்டுருச்சு, இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் பாருங்கள், நான் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நீங்கள் தூள் பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இந்த பெருங்காயம் வறுபட்டுருச்சு. இப்போ நான் இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், கடாயில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் ரெண்டு பூண்டு இந்த மாதிரி நான் கொஞ்சம் தோலோடய ரஃப்பாக தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு வறுத்துக்கலாம். செவக்கணும் நல்லா, இது ஃப்ளேவருக்காக தான் போடுறோம். இந்த பூண்டு பாருங்கள் நல்லா செவந்துருச்சு. நான் இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா பருப்பு எடுத்த க கப்பில் நாலு கப் அளவுக்கு நமக்கு கருவேப்பிலை தேவைப்படும். அதனால் நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு கப்பாக போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த மாதிரி மீதி இருக்கிற கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். நம்ம இப்போ ஏற்கனவே வறுத்த இந்த பருப்பு வகைகள் எல்லாம் போட்டுடலாம்.
இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்தேன். நான் கல் உப்பு சேர்த்துறேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வ வறுத்த இந்த கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நமக்கு இந்த கருவேப்பிலை பொடி ரெடி. இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கு சும்மா வெறும் சா வடித்த சாதத்துலேயே கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ கூட ஊற்றி சாப்பிட்லாம். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி சாதம் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் பேனில் வந்து இந்த ஏற்கனவே நம்ம கருவேப்பிலை பொரிச்ச எண்ணெயை நான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கணும்னால அதை நான் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. இது ஊற்றிட்டு இப்போ நான் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை, முந்திரி பருப்பு கொஞ்சமாக லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நான் ஏற்கனவே வடித்த சாதத்தை சேர்த்துட்றேன். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துறேன். இப்போ இந்த பொடியை சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே பொடியிலையும் போட்டிருக்கோம். பத்தலைன்னா கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கருவேப்பிலை பொடி சாதம் ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.